ஹலோ, அது கொஞ்சம் சரியாயிடும். அது Jaya om. நம்ம இங்கே ஒரு பெண் சித்தரை வந்து பார்ப்போம். இந்த உலகத்தில் வந்து பெண் சித்தர் வந்து அரிதான விஷயங்கள். ஏன்னா எத்தனையோ இன்னல்களையும் கஷ்டங்களையும் கடந்து வாழ்வது என்பது மிகப்பெரிய அற்புதம். ஏன்னா பெண் அப்படின்றது பல சோதனைக்குரிய விஷயங்கள். ஆண்கள் அப்படி கிடையாது. வித்தவுட்டில் எங்கே வேணாலும் போயிட்டு எங்கே வேணாலும் இருந்து வாழ்ந்துடலாம். ஆனால் பெண்கள் அப்படி முடியாது. ஆனால் அதையும் கடந்து இறைநிலையோடு உயிர் வாழ்பவர்கள், இறைநிலையோடு ஐக்கியப்பட்டு இருப்பவர்கள் எல்லாம் கடந்தவர்களே. அந்த வகையில் அம்மணி அம்மா, அதாவது திருவண்ணாமலையில் வடக்கு கோபுரத்தை கட்டியவர்கள். இன்றைக்கே வந்து அந்த அம்மணி அம்மா கோபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. அது அம்மாவுடைய பேர் வந்து அருள்மொழி அப்படின்னுட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு மார்கழி திங்கள் ஆயி அம்மாள் கோபால் பிள்ளை தம்பதியருக்கு மார்கழி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் அவதரித்தார் அம்மணி அம்மாள். இவர் சின்ன இவர் சிவனையே குருவாக கொண்டு ஐம்பது ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு சிவலோக பதவி அடைந்தார். அம்மணி அம்மாவின் இயற்பெயர் வந்து அருள்மொழி. இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே இறை பக்தி, சிவன் மீது நாட்டங்கள் கொண்டது. இவருக்கு வந்து குரு வந்து அப்படின்ட்டு கிடையாது. சிவனையே தன் குருவாக நினைத்து கொண்டு வாழ்க்கை. அதாவது சின்ன வயசில் வந்து இறை பக்தி வர்றது வந்து பூர்வ ஜென்மத்துடைய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ அந்த வகையில் வந்து அருள்மொழிக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைத்து விட்டுருக்கு. இவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து சென்ன சமுத்திரத்தில், திருவண்ணாமலை மாவட்டம் சென்ன சமுத்திரத்தில் அவங்க வீட்டை கடந்து போகும்போது ஓம் நம சிவாயா சிவாய நமக என்ற ஒலி நாமம் வந்து எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்கும். ஏன்னா பொதுவாக வந்து இந்த சிவாச்சாரியர்கள் அந்த பெரிய பெரிய ஆட்கள் மாதிரி தான் அவங்க தான் இறைபக்தி அதிகமாக இருக்கும்னு அப்போ இருந்த அந்த வெள்ளைக்கார காலங்களில். ஆனால் அருள்மொழி வீடை கடக்கும் பொழுது அந்த ஒரு விதமான நறுமணங்களும் ஒரு விதமான ஒலிகளும் சிவபக்தி நமச்சிவாய என்ற பெயர்களும் உச்சரித்த வண்ணமே இருக்கும். சதாகாலம் அம்மணி அம்மா, அதாவது அருள்மொழிக்கு வந்து ஆயி அம்மாள் அவங்க அம்மா அவங்க அம்மா தான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க.
நம்ம எப்படி இவளுக்கு வந்து நம்ம திருமணம் முடிக்க போகிறோம், சதாகாலம் வந்து இறைவனையே வந்து நினச்சின்னு இருக்காளே, நாளைக்கு குழந்தை குட்டின்னு எப்படி வரப்போகுதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டுனே இருக்காங்க. ஆனால் இந்த அம்மா அருள்மொழி சதாகாலம் சிவனே நினைக்கிறதுனால எல்லா வேலைகளையும் மறந்து போயிடுறாங்க. சமைக்கிறத மறந்துடுவாங்க, பெருக்கிறது மறந்துடுவாங்க, அந்த மாதிரி. ஆனால் நமச்சிவாயம் என்ற பேரை உச்சரித்த வண்ணமே இருந்து கொண்டிருப்பார்கள். ஏன்னால் அவர் மீது அவ்வளவு கடந்த அன்பு, அவ்வளவு கடந்த நேசங்கள். ஒரு பக்தி என்பது நாம் நினைப்பு வியாபார பக்தியா என்று இருந்து கொண்டிருக்கின்ற காலங்களில் அப்பொழுது இறைவனை சரணாகதி அடைந்தது எவ்வளவு பெரிய அற்புதமான ஒன்று தெரியுமா? நம்மளை வியக்கத்தக்க வேண்டும். அப்போ அருள்மொழியை அவங்களுடைய அம்மா ஆயி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு கோபால்சாமி கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க அருள்மொழிக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிடணும், ஏன்னா இவ இப்படியே போயிட்டா சாமியார் ஆயிடுவா, நம்மளுடைய வம்சங்கள் விருத்தியாகாது அப்படின்னு ஆயி அம்மாள் வந்து சொல்கிறாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கோபால் சொல்கிறாரு. இல்லை, என்னுடைய சித்தப்பா பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை வேணால் நம்ம வரன் பேசி முடித்து திருமணம் முடித்து விடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, அருள்மொழி கிட்ட சொன்னால் அவள் எங்கே ஒத்துக்க மாட்டாளோன்னுட்டு சொல்லாமல் அவங்களுடைய சித்தப்பா ம பையனை வந்து அவங்க ஃபேமிலியை வந்து பொண்ணு பார்க்க வர சொல்கிறாங்க. வர சொல்லும் போது என்னென்னா, அருள்மொழிக்கு அன்றைக்கி வந்து வீடு ஒரே கோலாகலமாக மாவுத்தோரணங்கள் விழாக்கள், அருள்மொழி வந்து ஏதோ விழா ஏதோ விசேஷங்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்த பிறகு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பொண்ணு பார்க்க சித்தப்பா பையன் வரான், அவனை தான் உன்னை மனம் முடிக்கிறதா வந்து அப்பா ஒத்துக்கின்றாரு அப்படின்னு சொல்கிறான். இவங்க அதை கேட்கும் போது அருள்மொழி வந்து கண்களை பயங்கர நீர், ஒரு விதமான தடுமாற்றங்கள். இறைவனையே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நினைத்து கொண்டு அவனை தியாகம் செய்ய வேண்டும் எண்ணிக்கொண்டிருந்த இல்லற வாழ்க்கை தே தேவையில்லை என்று நினைக்கும் காலங்களில் திருமணம் வேண்டாம் என்று சொன்னால் ஒத்துக்க மாட்டார்கள் என்று அருள்மொழி கடகடகட என்று நடந்து சென்று ஓடுறாங்க ஓடுறாங்க அம்மா ஓடுறாங்க. அதாவது என்னென்னா சூசைட் பண்ணிக்க ஓடுறாங்க, அருள்மொழி சூசைட் பண்ணிக்க ஓடுறாங்க. அப்போது அங்கே வந்து ஒரு கிணறு, ஒரு பெரிய கிணறு. அந்த கிணத்துல சிவா சிவா என்று சொல்லி டமால்னு டை குச்சிடுறாங்க. அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓ பார்த்துட்டு ஓடி ஓடி குடு குடுன்னு ஓடி வராங்க. ஐயோ, யாரோ ஒரு பொண்ணு வந்து கிணத்துல விழுந்துட்டா அப்படின்ட்டு நேரம் எல்லாரும் வந்து உள்ளே குதிச்சு தேடுறாங்க. கிணத்துடைய ஆழ்நிலைக்கு வரைக்கும் போகிறாங்க. அருள்மொழி வந்து கிடைக்கவே இல்லை. தகவல் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க ஆய் அம்மாளுக்கும் கோபாலுக்கும் வந்து. அவங்க ஒரே கதறி, ஐயோ இருந்த ஒரு பொண்ணே போயிடுச்சு அப்படின்ட்டு கதறி அழுவுறாங்க அங்கே. சரி, அப்படியாவது அந்த அம்மாவுடைய உடம்பு கிடைச்சிடும், கட்டி தழுவி தன்னுடைய ஆதங்கத்தை தீர்த்து கொள்ளலாம்னு ஆயி அம்மா நினைக்கிறாங்க.
ஆனால் அங்கே இருக்க எல்லாமே வந்து தேடி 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 பார்க்குறேன், கடைசி வரைக்கும் அவங்களுடைய உடல் வந்து கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு ஒரே ஆச்சரியமும் வியப்பு என்னன்னே புரியலை. தேடுறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக தேடுறாங்க, ஒரு நாள் ஆயிடுச்சு, கிடைக்கவே இல்லை. மறுநாள் எல்லாம் வந்து அதுக்கான அறிகுறி இல்லை. குளம் வந்து ஒரே சைல அந்த சைலண்ட்டாக இருக்குது, புரியல. அந்த உடல் கிடைக்காதனால ஊர் மக்களே வந்து என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்று புரியாமல் வண்ணம் அப்படியே இருக்குது. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. எப்பயுமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளுக்கு மேலே கொஞ்சம் நாள் நம்ம எல்லாமே மனசை தேத்திக்கிறது சகஜம் தானே. ஆயி அம்மாலும் கோபாலும் இதெல்லாம் ஊர் மக்களுக்கு வந்து ஒரு பெருசாக, ஏன்னா மூணு நாள் ஆச்சுனால ஒரு பெரிய விஷயங்கள் தெரியல. சரி மூணாம் நாள் எப்படியா இருந்தாலும் தேடிடலாம் அப்படின்னுட்டு ஆயி அம்மாள் கோபால் அந்த இதுன்னு பார்க்குறாங்க. அருள்மொழி அம்மா அப்படியே அந்த கிணத்துலேருந்து அப்படியே மேலே வராங்க. மேலே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு மேலே உயிரோடு வராங்க. அங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் ஒரே பெரிய ஆச்சரியம், என்னடா மூணு நாள் தேடியும் கிடைக்காம அந்த அம்மா எப்படி உயிரோட மூணு நாள் எப்படி வந்து இருக்க முடியும் அப்படின்ட்டு. மேலே வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த மண்ணை வந்து காட்டி இது சிவனுடைய பிரசாதன்ட்டு கையில் கொடுக்கும்போது அவல் பொறிகளாக மாறுகிறது. அம்மா மூணு நாளும் சித்த நிலையில் இருந்து கொண்டிருந்தார்கள். அவங்க சொல்கிறாங்க, அம்மணி அம்மா வந்து, அதாவது அருள்மொழியாக இருந்த அம்மா வந்து அந்த சித்த நிலையில் மூணு நாள் அந்த கிணத்துல இருந்த மூணு நாள், அதுக்கப்புறம் அந்த அவல் பொறிகளில் சித்துக்களை பண்ணி என்ன அப்போ வந்து ஒரு முடிவு கட்டிட்டாங்க. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸ் எப்பயுமே வந்து சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து அவதார புருஷர்கள் நம்ம வந்து தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஆயி அம்மாள் வந்து தன்னை மனதை தேத்திக்கிறாங்க. அப்புறம் இந்த அம்மா சொல்கிறாங்க, அருள்மொழி அம்மா, அருள்மொழி அம்மா த தன்னுடைய பெயரை வந்து அம்மணி அம்மாள் அப்படின்ட்டு மக்கள் வந்து அன்போடு அழைக்கப்பட்டாங்க. அந்த பேரே அவங்களுக்கு வந்து காலங்களில் வந்து நிலைத்து நிலைக்கப்பட்டிருக்கு. சரி நம்ம இந்திய ஊரில் இருந்தால் ஒன்றும் இருக்காது, நம்ம சிவனை நாடி போகலாம் அப்படின்னு திருவண்ணாமலைக்கு வந்து போகிறாங்க. திருவண்ணாமலையில் சதாகாலம் அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வெள்ளைக்காரங்கள் ஆட்சி சுற்றின்னு இருக்காங்க. அப்போது இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, அப்போ வந்து திருவண்ணாமலை கிரிவலத்தை வந்து இவர் அறிமுகப்படுத்த அறி அறிமுகப்படுத்துறாங்க. அப்படி கிடையாது. வெள்ளைக்கார காலங்கள்லேயே வந்து கிரிவலங்கள் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் என்னென்னா அப்போ வந்து மக்கள் தொகை வந்து குறைவு, அப்புறம் மக்கள் வந்து தேவைகள் குறைவாக இருந்தது. அப்போ வந்து சிறிது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பலாயிரம் பேர் வந்து கிரிவலங்கள் செல்கிறாங்க. ஆனால் அம்மணி அம்மா இருக்கும்போது வந்து இல்லை. அப்போ என்னென்னா திருவண்ணாமலை வந்து கோவில் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு கோபுரம் வடக்கு வடக்கு பக்கம் இருக்க கோபுரம் வந்து யாராலையும் கட்டவே முடியல.
அம்மா வந்து அதை சிவன் வந்து கனவுல வந்து தோன்றி இந்த கோபுரத்தை நீ தான் கட்டணும், கட்டி முடிக்கணுன்ட்டு அம்மணி அம்மாவுடைய கனவுல வந்து சிவன் வந்து சொல்கிறாரு. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அங்கே அந்த அம்மா திருவண்ணாமலை கோவில் சுற்றி தான் வலம் வந்துன்னு இருக்காங்க இல்லை. அப்போ வந்து அதுக்கு அதை குறித்து வந்து அங்கே போயிட்டு சொல்கிறாங்க, இந்த கோபுரத்தை நான் கட்டுறேன்னு. அப்போ எங்களாலே முடியல கட்டுறதுக்கு, நீ எப்படிம்மா கட்ட முடியும் அப்படின்னு அங்கேருந்து இப்போ வந்து நிர்வாகிகள் அப்போ இருந்த சொல்கிறாங்க. இல்லை இல்லை, சிவன் வந்து எனக்கு வந்து ஆணையிட்டிருக்காரு, இந்த திருப்பணியே என்னுடைய கடைசி காலங்கள் அப்படின்னு அம்மணி அம்மா சொல்கிறாங்க. சரி அப்படியே செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மணி அம்மா எல்லா இடங்கள்லையும் வந்து சுற்றி கித்தி பொருள் உதவி, பண உதவி எல்லாம். ஏன்னா அப்போல்லாம் வந்து பொருளாதார ரீதியான ரொம்ப கஷ்டங்கள் தான். பொருளாதார ஒன்றும் பெருசாக செல்வ செல்வாக்குகள். அதுலேருந்து அம்மணி அம்மா வந்து பல சித்துக்கள் வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து சொன்னது கிடையாது நம்ம. அப்போ நிறைய செல்வந்தர்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பண உதவிகள் வந்து அம்மணி அம்மாவுடைய சித்துக்களை கேள்விப்பட்டு இந்த கோபுரம் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பண முதலாளிகள் இவங்கெல்லாம் வந்து வாரி வாரி வழங்கியிருக்காங்க. அதை அதை குறித்து அந்த அம்மா வந்து அதை வைத்து கோபுரங்கள் வந்து கட்ட தொடங்கினாங்க. முக்கால்வாசி எழும்பிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இல்லை, நிறைய. அப்போ வந்து பணம் வந்து கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எங்கெங்கோ வந்து அலையிறாங்க, திரியிறாங்க, பணம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா மு முடிச்சாகணுமில்ல. அப்போ முடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அப்போ வந்து ஒரு யோசனை வந்தது. மகாராஜா கிட்ட கேட்கலாம் அப்படின்னா, மைசூர் மகாராஜா வந்து ஒரு அற்புதமான மனுஷர். அப்போ அப்போ இருந்த வாழ்ந்த காலங்களில் அப்போ நல்லா வாரி வழங்கும் வல்லன்னு சொல்லலாம். அப்போ மைசூர் மகாராஜாவை போய் பார்த்துட்டு நம்ம வந்து கேட்கலாம், இந்த கோபுரம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி வந்து சிவத்தொண்டுகள் அப்படின்ட்டு கேட்கலான்ட்டு இந்த அம்மா வந்து போகிறாங்க. போயிட்டு வாசப்படியில் அப்போ வந்து தர்பார் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த அம்மா வந்து உள்ளே விடலை காவலாளி. ஏன்னா தோற்றங்கள் சித்தர்கள்னாலே எப்படி இருப்பாங்க, தோற்றங்கள் அப்படி தானே இருக்கும். அதனால் வந்து இந்த அம்மாவை உள்ளே விடவே இல்லை. நீ வந்து வெயிட் பண்ணு, நான் வந்து போய் சொல்கிறேன் அப்படின்னு காவலாளி சொல்கிறாங்க. உட்காருமா நீங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு இதுவில் வந்து கல் மேலே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்து இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி நம்மளை இவர் வந்து அவாய்ட் பண்ணுறாங்களோ, நம்ம மகாராஜாவை பார்க்க விட முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சித்துக்கள், அதாவது தேவைப்படும் போது சித்துக்கள் செய்வது சாத்தியம். அதான் அதுதான் வந்து அது இதுதான் சித்துக்கள். அனாவசிய சித்துக்கள் வந்து வெறும் மாய வித்தைகள். இது வந்து தேவை, இறைவனுடைய கட்டளையை முடிக்கணுன்ட்டு அம்மணி அம்மா வந்து அந்த கோபுரத்தை கட்டணுன்னுட்டுனால அப்போ என்னன்னா தன்னுடைய தேகங்களை இரண்டாய் மாற்றி அந்த கடந்து உள்ளே போகிறாங்க. அங்கே யாருக்குமே தெரியல. போயிட்டு தர்பார் முன்னாடி நிற்கிறாங்க. டப்புன்னு சடனே நின்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு பயம், ஒரு ஆச்சரியங்கள் ஏற்படும்ல. அங்கே இருக்கிற மகாராஜா வந்து ஒரே ஆச்சரியம், நம்மால் யார் அது திடீர்னு ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்களே. அப்போ அம்மணி அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை வெயிட் பண்ண சொன்னாங்க, நான் தான் வந்துட்டேன். ஆனால் வெளியில் நான் வெயிட் பண்ணின்னு தான் இருக்கேன் நான், ஆனால் இங்கே வந்திருக்கேன்ட்டு. இந்த அம்மா சொல்கிறது ஒரே குழப்பமாக இருந்தது, என்ன வெளியில் வெயிட் பண்ணுறாங்க இங்கே வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இந்த அம்மா தன்னுடைய தேகங்களை இரண்டாய் மாற்றி கொண்டு உள்ளே வந்திருக்கிறாங்க சித்துக்கள்ன்றது. அப்புறம் காவலாளியை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறான். காவலாளியை கூப்பிட்டா என்ன இந்த அம்மா என்ன, அவரு காவலாளி கேட்குறேன், நீ வெளியில் தானே உட்காந்துருந்த, இவ்வளோ நேரம் நான் பார்த்துருந்தேனே, நீ எப்படி வந்த, நீ சொல்லாமல் கொள்ளாமல் எப்படி வரலாம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் வெளியில் தான் உட்காந்துன்னு இருக்கேன், இதுவும் என்னுடைய தேகங்கள் தான், இது சித்த தேகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன், ஒரே ஆச்சரியம். இல்லை சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு மகாராஜாவே என்ன பண்ணுறாரு, மைசூர் மகாராஜா போய் பார்த்தா அரண்மனை காவலில் வந்து அந்த அம்மா உட்காந்துன்னு இருக்காங்க. உட்கார வச்ச இடத்துல உட்காந்துன்னு இருக்காங்க, இந்த அம்மாவும் இருக்காங்க. மகாராஜா ரெண்டு பேருமே பார்த்துட்டு ஒரே ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு சிறு நேரங்களில் வந்து அந்த சித்த தேகங்கள் வந்து மறைஞ்சிருது. அப்போ அந்த அம்மாவை கேட்குற, அம்மா வணங்கி என்னம்மா நான் செய்யணும் அப்படின்ட்டு மகாராஜா கேட்குறேன். இந்த மாதிரி திருவண்ணாமலையில் வடக்கு கோபுரம் நான் கட்டுறேன், அது முக்கால்வாசி பணி முடிந்து விட்டது, ஆனால் இப்போது அதை கட்டுவதற்கு என்னிடம் பணம் இல்லை, நான் எங்கேயோ ட்ரை பண்ணேன் கிடைக்கல அப்படின்னு அம்மா சொல்லும்போது அத்தனை பொருள் உதவிகளையும் பணங்களையும் வந்து மகாராஜா வந்து கொடுத்து உதவி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த திருப்பணி வந்து முடிவடைந்தது. முடிவடைந்து அம்மாவே வந்து அந்த கும்பாபிஷேகத்தை கட்டி முடித்தாங்க. கட்டி முடித்து இறைவனுடைய தொண்டு சிறப்பாக இருக்குன்ட்டு. அதில் ஒரு சிறிய என்னென்னா, அதில் என்னென்னா மகாராஜா கொடுத்த முக்கால்வாசி பணம் வந்து கரெக்டாக வந்து அந்த கோபுரம் எச்சி எச்சி வரைக்கும் வந்துடுது இல்லை, அதுக்கு இன்னமும் பணம் பற்றாக்குறையாக இருந்தது. அம்மணி அம்மாளுக்கு வந்து லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜஸ் என்ன பண்ணுறது அப்படின்னு புரியாமல் தியானத்தில் ஆழ்ந்து வந்து சிவனை நோக்கி கேட்குறாங்க. அப்போ சொல்கிறேன், நீ வர பக்தர்களுக்கு வந்து அந்த வேலை செய்வர்களுக்கும் பக்தர்களுக்கும் அந்த பணிமுடியை வெறும் விபூதி கொடு போதும், சரியா எல்லாம் ஒத்துக்குவாங்க அப்படின்னு கனவுல வந்து சிவன் சொல்கிறாரு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே ஒரு புரியல. ஏன்னா அட்லீஸ்ட் கூலியாவது கொடுக்கணும்ல, வர்றவங்களுக்கு சாப்பாடு போடணும், கூலி போடணும், அந்த காலங்களில் அப்படி தானே. இவங்க வேலையெல்லாம் முடிக்கும் போது என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் விபூதி தராங்க. இவங்களுக்கு அந்த வேலை செய்கிறவங்களுக்கு என்ன ஒன்றுமே புரியல. வீட்டில் எடுத்துன்னு போய் விற்கிறாங்க, விபூதி ஒரே தங்கமாக மாறி இருக்குது. அப்போ இறைவன் சொன்ன அந்த சித்து வந்து மாறி இருக்குது. அப்போ என்னன்னா எல்லாரையுமே ஆச்சரியப்பட்டாங்க, அம்மாவுடைய பெரும் சித்துக்கள் அப்படின்ட்டு. அப்போ அந்த பணத்தை வச்சு அதை வந்து கோபுரத்தை முழுமையாக கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்தார் அம்மணி அம்மாள். இவருடைய அந்த சித்துக்கள் வந்து அங்கே இருக்க எல்லாமே ஊரெல்லாம் பரவிட்டு அம்மாவை நோக்கி எல்லாமே வந்து பயணப்படுறாங்க. பார்த்து அவங்களுடைய தரிசனத்தை கண்டு வியக்கிறாங்க. தன்னுடைய யோக சக்தி வந்து அந்த விபூதி மூலம் தங்கமாக மாறினதை அம்மணி அம்மா வந்து கண்கூடாவை பார்த்து அவங்களுக்கு கரெக்டாக ஐம்பது வயசு. அவங்க வந்து சமாதி நிலையை ஏற்றுகிறார்கள். தைப்பூசம் அன்று, அதான் இந்த மா இந்த மா அந்த த தைப்பூசம் முருகனுடைய இதுவில் அம்மணி அம்மா வந்து ஜீவசமாதி ஆகிறாங்க. இந்த ஜீவசமாதி வந்து கிரி கிரிவல பாதையில் வந்து எட்டாவது லிங்கமான ஈசையா லிங்கம் எதிரில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு அம்மா வந்து ஜீவசமாதி ஆனாங்க. இப்போவும் வந்து கிரிவல பாதையில் வந்து வலம் வந்தாங்கன்னா அம்மாவை தரிசனம் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. இப்போவும் அவங்க வந்து இருந்த நிலையில் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க, நோய் குணப்படுத்துகிறாங்க அப்படின்றது இப்போவும் மக்களுடைய நம்பிக்கைகள். இப்போவும் வந்து அவங்கள தரிசனம் பண்ணாமல் கிரிவலங்கள் செல்வதில்லை. அவங்க சமாதியை நூற்றி ஐம்பது வருஷம் ஆகுது. இன்றைக்கும் வந்து அங்கு விபூதியை வந்து பிரசாதமாக வந்து பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அருண்மொழியாக இருந்த அம்மணி அம்மாள் இன்றும் வந்து நிலைத்து நிற்கின்றார்கள். ஒன்று மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், என்னென்னா நம்மளுடைய பக்தி, ஆழ்ந்த பக்தி, அந்த பக்தி செழுமையாகும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் தன் மனநிலையை கடந்து இறை உணர்வோடு ஐக்கியப்படுவது சாத்தியக்கூறு. இதுதான் அவங்களால முடியும், நம்மளால் முடியாதுன்றது. நம்ம அந்த பலவீனத்தை ஏற்படுத்தி கொள்ளவே கூடாது. பலவீனம்தான் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வீழ்வாகின்றது. நம்பிக்கையே பலமாகின்றது. நம்பிக்கை கொள்ளுங்கள், இறைநிலையை அடையலாம். ஓம்.